மேச ராசி நண்பர்களே, இன்னைக்கு திடீர்னு ஒரு பயணம் இருக்கும். ஆனால் நல்ல விஷயமா இருக்கும். இன்னைக்கு நல்ல விஷயம் நடக்கும். அதே மட்டும் பெண்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒரு நிறம் கருப்பு நிறம். ரிஷப ராசி என்பது நீங்கள் பெண்களாக இருந்தால் இன்னைக்கு கொஞ்சம் போராடுவீங்க. அதே மட்டும் கொஞ்சம் சளி தொந்தரவெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திடீர்னு வந்து பயணம் போவீங்க. அது செலவு பயணமாக இருக்கலாம். இன்னைக்கு ஒரு நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி என்பது நீங்கள் ஆண்களாக இருந்தால் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். இன்னைக்கு செலவு பண்ணுவீங்க. இது புது விஷயம் வந்து செய்யறதுக்காக நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. அதை வந்து செயல்படுத்தி பார்ப்பீங்க. அதில் லாபம் வரும். இன்னைக்கு கொஞ்சம் பயணங்கள் இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். கடகராசி அம்பல நீங்கள் இன்னைக்கு ஒரு கம்யூனிகேஷனுக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அது இன்னைக்கு வந்து முடியும். அதில் வந்து வெற்றி காணுவீங்க. அதே மட்டும் சாயந்தரத்துக்கு அப்புறம் நல்ல செய்தி, நல்ல பயணங்கள்லாம் இருக்கும். இன்னைக்கு நிறம் சிம்ம ராசி அம்பல இன்னைக்கு சந்தோஷமான நாள். வீடு, மனை இல்லை வாகனம் எல்லாம் இப்பீங்க வாங்குவீங்க. அதனால இன்னைக்கு நீங்கள் ஆனந்தமாக இருப்பீங்க. இன்னைக்குள்ள நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அம்பல இன்னைக்கு நீங்கள் ஒரு புது விஷயத்தை கையில் எடுப்பீங்க. அதில் வெற்றி கொள்ளுவீங்க. இதை மட்டும் தன்னம்பிக்கை எல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். அதே மட்டும் நரம்புகள் வந்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் வந்து சரியாயிடும். இன்னைக்குள்ள மரக்கலம். துலாம் ராசி அம்பல இன்னைக்கு டென்ஷன் இருக்கும், ஆனால் கம்மியாக இருக்கும். அதை மட்டும் பாட்டங்கள் எல்லாம் இருக்கிறதான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கங்க. அதே மட்டும் அப்பா வந்து சொல்கிறத கேளுங்க. அது உங்களுக்கு நாள் நல்லா இருக்கும் இன்னைக்கு. அதே மட்டும் இன்னைக்கு பயணம் மேற்கொள்வீங்க. இன்னைக்குள்ள நேரம் மஞ்சள் நேரம். விருச்சிக ராசி அம்பல இன்னைக்கு எழுத்துப்பூர்வமான அந்த விஷயம் எது பண்ணாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. ஏன்னா அதில் எதுவும் தப்பு வரதுக்கான வந்து இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மட்டும் அவசரப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. இன்னைக்குள்ள நேரம் சிவப்பு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு பெரிய பயணம் இருக்கு. அதை மட்டும் நீங்கள் அதிகமாக சந்தோஷப்படுவீங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் ஏதாச்சும் எலக்ட்ரானிக் பொருள் நீங்கள் வீட்டில் வந்து வாங்கி தருவீங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு செலவுகளுக்கு நல்ல செலவுகளாக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். மகராசி நம்மள இன்னைக்கு கம்யூனிகேஷனில் நீங்கள் கரெக்டாக பண்ணுவீங்க. அதை விட நீங்கள் ஹோட்டலில் வந்து வேலை பார்க்குறீங்க, இல்லை உணவுத்துறையில் வந்து வேலை பார்க்குறீங்க, இல்லை நீங்கள் கேட்ரிங் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு நாள் சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து சரியாகும். எதுவும் ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் அதை விட நீங்கள் போட்டு அதை எதுவும் குழப்பிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லாமல் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னைக்கு நேரம் கருப்பு நிறம். மீன ராசி நண்பர், இன்னைக்கு அபாரமான நாள். புது விஷயம்லாம் நீங்கள் கையாளுவீங்க. அதில் வந்து வெற்றி கொள்ளுவீங்க. இன்னைக்கு புது பிளான் போடுவீங்க. அதில் நீங்களே தான் ஹெட்டாக இருப்பீங்க. நீங்களே செயல்படுத்துவீங்க. அதிலேயும் வெற்றி கொள்வீங்க. இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். நன்றி.